ஊஞ்சலூர். இது அவருடைய கட்டுமலைக்கு போனேன்.
சரி சரி சாமி.
சரியா? இப்ப உடல்நிலை எப்படி இருக்கு?
உடல்நலம் சுமாராக இருக்குது சாமி.
முதல்ல இருந்ததுக்கு இப்ப மாற்றம் இருக்கும்.
ஆ சரி
இதை படிப்படியா வலியை குறைச்சு தாரேன்.
சரி சாமி.
பூரமா வலியா இருக்கு, மாற்றம் உண்டாகும்.
சரி
நான் சொன்னது போல வழிநடத்தி தேய்த்து குளிக்கலாம், அதை பயன்படுத்த சொல்லு, மாற்றம் உண்டாகும், கவலைப்பட வேண்டாம்.
சரி சரி
இப்ப பெற்ற மகனை பத்தி கவலை ஏக்கமும் உள்ளத்துல.
ஆமாங்க சாமி.
கருத்தாமி நீ சொன்னது போல செயலும் சிந்தனையை மாத்தி அவனுக்கு நினைவுகள் குறைந்து அந்த பழக்கத்துல இருந்து வெளியில வந்தேன்.
ஆமாங்க சாமி.
மறுபடியும் பதினைந்து நாள்ல எந்த சிக்கலும் இல்லாம இருந்தது. மறுபடியும் பழைய சிந்தனை பழையபடி கையில் எடுத்தது போல ஒரு உணர்வு சிந்தனை தோண்டி இருக்குது.
ஆமாங்க சாமி. ஆமாங்க.
இதனால குடும்பங்கள் பிரிஞ்சிருமா என்ற கவலை ஏக்கம் உள்ளத்துல.
ஆ
எங்களுக்கு நிம்மதியில்லாத செயலாக நடக்குது.
ஆமாங்க.
இதை தீர்த்து தரணும், முற்றிலும் அவன் இந்த பழக்கத்திலிருந்து வெளியே வந்துடணும் என்பது ஒரு ஆசை.
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
காலில் விழுந்துட்டு வா. இது அவன் இயல்பா பண்றானா, கருத்தாமி வேற யாராவது சொல்லி கொடுத்து இப்படி பண்றானா
ஆமாங்க சாமி.
அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உள்ளத்துல.
ஆமாங்க.
இது செட்டு செயற்கையால அது நடக்குது. அதை மாத்தி அமைச்சு கொடுத்துறேன், ஜெயத்து கொடுத்துறேன், கவலைப்பட வேண்டாம்.
சரி சரி சாமி. சரி சாமி.
வேற என்ன கேக்குற?
அது முதல்ல அதை செஞ்சு கொடு சாமி. அக்காவுக்கு சாமி. அதுக்கு மேலே நான்
இந்த கறியை கொண்டு போய் இதை ரெண்டா அரைந்து ஒரு இழவு முதுவல தண்டுல தேய்ச்சி குளிச்சிடணும்.
சரி சாமி.
பாதியை புழிஞ்சு சாப்பிடலாம். இந்த பழத்தை கொண்டு போய் புழிஞ்சு அவனை குடிக்க வைக்கணும்.
ஆ சரி சரி
சரியா? அதை விபூதியை போட்டு குடிக்க வை, மாற்றம் உண்டாகு.
சரி சரி சாமி.
படிப்படியா குறைத்து தருகிறேன். நான் மூன்றே வாரத்துல முற்றிலும் நிறுத்தி கொடுத்துறேன்.
சரி சாமி. அதில் ஒன்று இருந்தால் போதும் சாமி. இந்த கை தான் சாமி ஏற்கவே முடியல சாமி.
சிறப்பா இருக்கு, கவலைப்பட வேண்டாம்.